நீங்கள் சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு கோயில் கலசத்தை வந்து டூப்ளிகேட்டாக செஞ்சு கொண்டு வந்து அதை சுற்றி நவதானியங்களை கொட்டும் போது, அரிசியெல்லாம் கொட்டும் போது அது ஈர்க்கும். அரிசியெல்லாம் பக்கத்தில் இழுத்து காந்த மாதிரி பக்கத்தில் வந்து ஒட்ட வைக்கும். அந்த மாதிரி சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த வெள்ளை குண்டுமணி. அது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு அந்த காலத்தில் ஜுரங்கள், நாள்பட்ட ஜுரங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ண, அடிக்கடி ஜுரங்கள் வர்றவங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த காய்ச்சல்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு நீங்கள். அது மட்டும் இல்லை, வெள்ளை குண்டுமணி இலையை வந்து கடிச்சு சாப்பிட்டுட்டு நல்லா வாயில் மென்று சாப்பிட்டுட்டு பச்சை மிளகா கடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு உரைக்காது, கசப்புத்தன்மை ஏற்படாது. அந்த மாதிரி ரோட்டோரத்தில் உள்ளவங்களாம் செஞ்சு பார்த்து காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இந்த மூலிகையினுடைய சக்தினால மட்டும்தான். நவ கிரகங்களுடைய சக்தி நிறைஞ்சதாக இருக்கும். நவ கிரகங்களுடைய அந்த சாராம்சத்தை அப்படியே எடுத்து கொண்டு வந்து நம்ம கையில் நவ கிரகங்களும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்க மாதிரி ஒரு சக்தியை கொடுக்கும். அதாவது நம்ம மந்திரக்கோளில் நவ கிரகங்களினுடைய சக்தியை கட்டுப்படுத்தி வச்சுக்கிற அளவுக்கு ஒரு மகத்துவமான ஒரு சக்தி கொடுக்கக்கூடியது இந்த குண்டுமணி செடி. வணக்கம், வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஈர்ப்பு சக்தி நிறைஞ்ச ஒரு மூலிகை. இப்போ எப்படி நியூட்டன் ஈர்ப்பு விதியை கண்டுபிடிச்சாரோ அந்த மாதிரி ஒரு செடிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குன்னா அது வந்து இந்த வெள்ளை குண்டுமணி செடி. அதனுடைய இலைகள் இதை நான் காப்பு கட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிற சில ரகசிய முறைகள் இருக்குது. நீங்கள் சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு கோயில் கலசத்தை வந்து டூப்ளிகேட்டாக செஞ்சு கொண்டு வந்து அதை சுற்றி நவதானியங்களை கொட்டும் போது, அரிசியெல்லாம் கொட்டும் போது அது ஈர்க்கும். அரிசியெல்லாம் பக்கத்தில் இழுத்து காந்த மாதிரி பக்கத்தில் வந்து ஒட்ட வைக்கும். அந்த மாதிரி சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த வெள்ளை குண்டுமணி. இது கூட இன்னும் சில மூலிகைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்தா மட்டும்தான் அது வேலை செய்யும். அது ஒரு ரகசியமான முறை. அதை நான் வெளியில் சொல்ல சொன்னால் மற்றவங்க யாரும் அதை தப்பாக ப யூஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதை வச்சு உங்கள் கோயிலுக்கு தான் நிறைய சக்தி இருக்குது, உங்கள் தெய்வத்துக்கு நிறைய சக்தி இருக்குது, அந்த மாதிரி மாற்றிக்கலாம். யார் வேணாலும் யார் கோயிலை வேணாலும் த தனக்கிட்ட இருக்க தெய்வம் வந்து சக்தி வாய்ந்த தெய்வம், பக்கத்தில் இதெல்லாம் வச்சா இழுக்கு இழுக்கும் வந்து ஒட்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மாற்றி கொண்டு போயிடுவாங்க. அதனால் அந்த ரகசியமான முறையை நான் உங்களுக்கு சொல்லலை. இதை வச்சு மேலோட்டமாக எப்படி எப்படி வசியம் பண்ணுறது அப்படிங்கிறத மாதிரியெல்லாம் நான் சொல்ல போகிறேன். இதே மாதிரி ஒன்பது வகையான குண்டுமணி இருக்குது. கருப்பு, வெள்ளை, பச்சை, ஆரஞ்சு, ரோஸு, இந்த மாதிரி ஒன்பது வகையான நிறங்களில் குண்டுமணி இருக்குது. இந்த அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த வெள்ளை கலரு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு வைக்கிற கருப்பு சேப்பு குண்டுமணி தான். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் காய்க்கக்கூடிய குண்டுமணி செடி. அது மட்டும் இல்லை, இதனுடைய இப்போ எல்லா குண்டுமணி செடியுடைய இலைகளை நீங்கள் பறித்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய் இனிப்பாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த காலத்தில் ஜுரங்கள், நாள்பட்ட ஜுரங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ண, அடிக்கடி ஜுரங்கள் வர்றவங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த காய்ச்சல்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு நீங்கள். அது மட்டும் இல்லை, வெள்ளை குண்டுமணி இலையை வந்து கடிச்சு சாப்பிட்டுட்டு நல்லா வாயில மென்று சாப்பிட்டுட்டு பச்சை மிளகா கடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு உரைக்காது, கசப்புத்தன்மை ஏற்படாது. அந்த மாதிரி ரோட்டோரத்தில் உள்ளவங்கள செஞ்சு பார்த்து காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இந்த மூலிகையினுடைய சக்தினால மட்டும்தான். இந்த மாதிரி ஒவ்வொரு குண்டுமணி செடிக்கும் ஒவ்வொரு நிற குண்டுமணி செடிக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. கருப்பு கலர் குண்டுமணி செடிக்கு, பச்சை கலர் குண்டுமணி செடிக்கு, ஊதா குண்டுமணி செடிக்கு, அரக்கு குண்டுமணி செடிக்கு, ஆரஞ்சு குண்டுமணி செடிக்கு, மஞ்சள் குண்டுமணி செடிக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்குது. அதை வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரக்கோள் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த மந்திரக்கோளில் ஒன்பது விதமான குண்டுமணிகளையும் அதில் பதிச்சு வச்சு, அதாவது அந்த ஒன்பது விதமான குண்டுமணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய சக்தி நிறைஞ்சதாக இருக்கும். நவ கிரகங்களுடைய அந்த சாராம்சத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து நம்ம கையில் நவ கிரகங்களும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்க மாதிரி ஒரு சக்தியை கொடுக்கும். அதாவது நம்ம மந்திரக்கோளில் நவ கிரகங்களினுடைய சக்தியை கட்டுப்படுத்தி வச்சுக்கிற அளவுக்கு ஒரு மகத்துவமான ஒரு சக்தி கொடுக்கக்கூடியது இந்த குண்டுமணி செடி. அதில் இந்த வெள்ளை குண்டுமணி செடி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நான் வந்து இல்லை நிறைய ரகசியங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் நிறைய சொல்லலை. இதை வச்சு கணவன் மனைவி வசியம் எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எப்பவும் போல தான் நீங்கள் இதை வந்து பௌர்ணமி அன்னைக்கு காப்பு கட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி திங்கட்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் காப்பு கட்டி எடுத்து முறைப்படி நீங்கள் இதை சுத்தி பண்ணி தாயத்துலையோ இல்லை இடுப்புலையோ நீங்கள் போட்டு வச்சு அணிஞ்சுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை போடுற கணவனாக இருந்தாலும் சரி, மன மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லா ஒற்றுமையாக வாழ்வாங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இது கூட இந்த வேறு சேர்க்கும் போது உங்கள் கணவனுடைய முடியையோ, இப்போ நீங்கள் அன்பாக இருப்பீங்க, உங்கள் கணவன் ரொம்ப கோவப்படுறாங்க, சண்டை போடுறாங்க, இல்லை உங்கள் மனைவி ரொம்ப கோவப்படுறாங்க, சண்டை போடுறாங்கன்னா அவங்களுடைய முடியையும் இதை சேர்த்து நீங்கள் தாயத்தில் போட்டு அணிஞ்சுக்கிறதுனால அவங்க வந்து உங்களுக்கு எப்போவுமே இதை இந்த செடியினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா இனிப்பு தன்மையை கொடு கொடுக்கக்கூடியது. முதல்ல கசக்க பின்னாடி இனிக்கிற மாதிரி இனிப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதனால பார்த்தீங்கன்னா எவ்வளோ கசப்பான மனிதர்களாக இருந்தாலும் அவங்கள வந்து உங்களுக்கு இனிமையானவர்களாக அவங்களுக்கு மாற்றி கொடுக்கும். கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, இப்போ காதலர்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காதலர்களுக்கு அவ்வளோவா வேலை செய்யாது, உண்மையாக காதலிக்கிறவங்க அந்த தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தாயத்தா போட்டு நீங்கள் அவங்களுக்கு பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம். இல்லை கணவன் மனைவியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சின்ன வளையலில் கூட ஏதாவது காப்பு மாதிரி கூட அதுக்குள்ளே நீங்கள் இந்த வேரை வச்சு போட்டு உங்களுடைய முடியை சேர்த்து வச்சு கொடுக்கறதுனால காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க வந்து வசியமாகி அன்போடு எப்போவுமே உங்களை நல்லா பார்த்துக்கிற மாதிரி ஒரு வசியத்தன்மையோடு கடைசி வரையும் உங்களுக்கு அன்பும் அந்யோன்யமாக அவங்க கூட வாழ்வாங்க. அந்த அளவிற்கு ஒரு வசிய சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த வெள்ளை குண்டுமணியை வச்சு நம்ம மிருக வசியமும் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளையங்கிரி மலை, சதுரகிரி மலைக்கெல்லாம் போவாங்க அமாவாசை பௌர்ணமி நாட்களில். அந்த வனப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய விலங்குகள் இருக்கும். அந்த விலங்குகள்லாம் மனிதர்களை கொல்லக்கூடிய அளவுக்கு ஆபத்தான விலங்குகள்லாம் இருக்கும். அந்த விலங்குகளுடைய வாயெல்லாம் கட்டுவாங்க சித்தர்கள். இந்த மாதிரி மக்கள் வந்து சிவபெருமானை பார்க்க வர்றது வர்றதா இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு பிடிச்ச பக்தர்கள் யாராவது காட்டுக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த மிருகங்களுடைய வாயை கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த வெள்ளை குண்டுமணி. இதை வச்சுதான் மிருகங்களுடைய வாயையும் கட்டுவாங்க. திருப்பி அந்த கட்டை அவுத்து விடுவாங்க. அதெல்லாம் இருக்கு. அதனுடைய ரகசியங்களை நான் அதில் வெளியிடல. ஏன்னா அதை வச்சு ஒரு மிருக நம்மளுடைய தேவைக்காக கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா அது பாவம். ஒரு மிருகத்துடைய வாயை கட்டுறது பாவம். அது வந்து மக்களுடைய நலனுக்காக கட்டுற போது அது வந்து நமக்கும் புண்ணியம் தான். மக்கள் நடமாட்டம் பகுதி இருக்க பகுதியில் இப்போ கோயிலுக்கு வரும்போது அந்த மக்களை எந்த மிருகங்களும் எந்த மிருகங்களும் பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது, உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திடக்கூடாது, அந்த மிருகங்களை கட்டுப்போட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான மூலிகை இந்த வெள்ளை குண்டுமணி செடி. இதை வச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை வச்சு புதையலுக்கு மை அரைக்கிறதா இருந்தாலும் சரி, சில பேர் வெத்தலையில மை போட்டு பார்ப்பாங்க, காணாமல் போன பொருட்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி அஞ்சனை மை செய்கிறதுக்கு, குறியோட்டம் பார்க்குற அஞ்சனை மை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு மூலிகைனா அது இந்த வெள்ளை குண்டுமணி செடி தான். இதை வச்சு நம்ம தெய்வ விஷயங்களும் நம்ம பண்ணிக்கலாம். தெய்வ விஷயங்கள்லாம் எல்லா தெய்வங்களும் நம்ம இதை வசியம் பண்ண முடியாது. லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, இப்போ நல்லா ப சில குழந்தைகளை வந்து படிப்பு ரொம்ப மந்த புத்தியாக இருப்பாங்க. நல்லா படிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை குண்டுமணி செடியை சரஸ்வதி தேவி மந்திரங்கள் சொல்லி நீங்கள் இதனுடைய வேரை நீங்கள் அணிஞ்சுக்கிறதுனாலையோ, இல்லை உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைகள் தூங்குற தலவாணிக்கு அடியில் நீங்கள் சொருகி வச்சுக்கிறதுனாலையோ, பெட்டுக்கடியில் வச்சுக்கிறதுனாலையோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த புத்தி நீங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அதாவது மனசுலையும் சரி புத்திலையும் சரி எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவு நிலையை அடைஞ்சு இதுதான் கா இது இந்த வழியில் போனால் கரெக்டாக நம்ம போய் சேர்ந்துடலாம், அந்த அளவிற்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதை ஒரு ஞான மூலிகைன்னு கூட சொல்லலாம். இதை வந்து அந்த அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நிறைய சித்தபோதம் அந்த மாதிரி ஒரு சில குளிகையெல்லாம் செய்வாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை குண்டுமணி செடியை தான் பயன்படுத்துவாங்க. அதில் இன்னும் நிறைய சேர்ப்பாங்க. அதுலேயும் ஒரு மிக முக்கியமானதுன்னா இந்த வெள்ளை குண்டுமணி செடி தான். இதை நான் காப்பு கட்டி எடுத்திருக்கேன். பச்சை செடி நீங்கள் நார்மலாக பார்க்குற மாதிரி இந்த கருப்பு சேப்பு குண்டுமணி செடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இன்னும் குண்டுமணி மட்டும் வெள்ளை கலரில் இருக்கும். வெள்ளை கலரில் இருந்துச்சுன்னா அதை விடவே விடாதீங்க, எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வச்சு வளர்த்துங்க. அதனால நிறைய நன்மைகள் இருக்குது. தெய்வ நிலை அடைகிறதுக்கும் சரி, தெய்வங்களை வசியம் பண்ணுறதுக்கும் சரி, கணவன் மனைவி வசியத்துக்கும் சரி, காதலன் காதலி வசியத்துக்கும் சரி, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சகலத்துக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்ச இந்த மூலிகையை எல்லாரும் பயன்படுத்தி பயன பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.